ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி முப்பத்தி ஒம்போதாவது ஸ்லோகம். உத்காட பங்க சமனைஹி மணிபாதரக்ஷே முக்தாம்சுபிஹி முரபிதோ நக ரஸ்மி பின்னைஹ சூடாபதேஷு நிஹிதா த்ரிதச ஈஸ்வராணாம் தீர்த்த உதகைः ஸ்னபயசி ஸ்னபயசி இவ பதார்த்தினः தான். உத்காட பங்க சமனைः மணிபாதரக்ஷே முக்தாம்சுபிः முரபிதோ நகரஸ்மி பின்னைः சூடாபதேஷு நிகிதா த்ரிதச ஈஸ்வராணாம் தீர்த்த உதகைः ஸ்னபயசி இவ பதார்த்தினः பதார்த்தினः தான். அர்த்தம் அப்படி இருக்குது. மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷையே த்ரிதச ஈஸ்வராணாம். இந்த த்ரிதசங்கிறத முப்பது முப்பது முப்பத்து முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்னு அப்படிங்கிற பாசுரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த முப்பது தேவர்கள் மற்றும் அவர்களது அரசன் ஈஸ்வரானா, அதாவது தேவர்களும் இந்திரர் இந்திரனும் புரிஞ்சுக்கோங்க. சூடாபதேஷு சென்னியில், பதம்னா இருக்கிற இடம், சென்னினா சூட அவனுடைய சென்னியை இடமாக கொண்டுங்கிறத அப்படி எழுதியிருக்கார். சென்னியில் நிகிதா தேவரீர் இடம்பெற்றுள்ளீர். மணிபாதரக்ஷையே தேவர்கள் மற்றும் அவர்களது அரசன் சென்னியில் தேவரீர் இடம் பெற்றுள்ளீர் அப்படின்னு அர்த்தம். முரபிதோ நக ரஸ்மி முராரியின் நகத்தின் சந்திர ஒளியும். இந்த நகம் வந்து கால் வர கால் விரல்கள் இருக்க நகத்தை சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. நகரஸ்மி முக்தா மும்தா முங் முக்தாம் சுபிகி ரஸ்மி பின்னைகி முத்துக்களின் ஒளியும் பின்னைகி சேர்ந்து, பின்னை ரெண்டு பின்னைகி சேர்ந்து, அதாவது முர முரபிதோ நகரஸ்மி முக்தாம் சுபிகி ரஸ்மி பின்னைகி சேர்ந்து என்னாச்சு? தீர்த்த உதகைகி பாவம் தீர்க்கும் புண்ணிய தீர்த்தங்கள் ஆகின. உதகம்னா தீர்த்தம், தண்ணீர். தீர்த்த உகதை உத உதகைன்னா புண்ணியம் செய் புண்ணிய ஸ்நானம் செய்யக்கூடிய இடம். பாவ தீ பாவம் தீர்க்கும் புண்ணிய தீர்த்தங்கள் ஆகின. இந்த தீர்த்தம் சம்சாரிகளின், இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். உத்காட பங்க சமனை, உத்காடம்னா ரொம்ப திக்காக அடர்த்தியாக இருக்கிறது. நாம் என்ன சொன்னால் மண்டி கிடக்கும்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். மண்டி கிடக்கும் பங்கன்னா சேறு, பாவச்சேற்றினை சமனைகி அழிக்கிறது, போக்குகிறது. நம்மளா சில வார்த்தைகள்லாம் சேர்த்துக்கிறோம். உத்காடங்கிறது நம்ம மண்டி கிடக்கும், பங்காங்கிறத சேறு தான் பங்கன்னா நம் பாவச்சேற்றினை போக்குகிறது. இவ்வாறாக தீர்த்த உதகைகி புண்ணிய தீர்த்தங்களால் பதார்த்தினஹா தான் பெருமானின் திருவடியை அடைய விரும்பும் அடியோங்களை பதார்த்தினஹா அப்படின்னு பாருங்க. அர்த்தினானா அதில் ஆசைப்படுறவர், பதம்னா பெருமானுடைய திருவடியை ஆசைப்படுகின்றவர் எங்களை ஸ்னபயசி இவ நீராட்டுகிறீர் போலும் இந்த தீர்த்தங்களை கொண்டு. இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஆனால் வந்து ரொம்ப உஷா படிக்கலாம். மணிபாத ரக்ஷையே தேவர்கள் மற்றும் அவர்களது அரசன் சென்னியில் தேவரீர் இடம் பெற்றுள்ளீர். முராரியின் நகத்தின் சந்திர ஒளியும் முத்துக்களின் வெண்மை ஒளியும் சேர்ந்து பாவம் தீர்க்கும் புண்ணிய தீர்த்தங்கள் ஆயின. இந்த தீர்த்தம் சம்சாரிகளின் மண்டி கிடக்கும் பாவச்சேற்றினை போக்குகிறது, அழிக்கிறது. இவ்வாறாக புண்ணிய தீர்த்தங்களினால் பெருமானின் திருவடியை அடைய விரும்பும் அடியோங்களை நீராட்டுகிறீர் போலும். இதுதான் மொத்தமான அர்த்தமாக கொள்ளலாம் இந்த ஸ்லோகத்துக்கு. ஸ்லோகம் எப்படி இருக்குது? உத்காட பங்க சமனை மணிபாதரக்ஷே முக்தாம் சுபிஹி முரபிதோ நகரஸ்மி பின்னைः சூடாபதேஷு நிஹித த்ரிதச ஈஸ்வராணாம் தீர்த்த உதகைः ஸ்னபயசி இவ பதார்த்தினஹ. இது வந்து அறுநூற்றி முப்பத்தொம்போதாவது ஸ்லோகம். இப்போ அறுநூற்றி நாற்பதாவது ஸ்லோகம் பார்ப்போம். ரங்கேசபாத நகச்சந்திர சுதானுலேபம் சம்பிராபிய சித்தகுலிகா இவ தாவகீனாக சம்சார சஞ்வர துஷாம் சஞ்வர சஜ்வ சஞ்சர ஜுஷாம் மணிபாதரக்ஷே சஞ்சீவனாய ஜகதாம் பிரபவந்தி முக்தாக. சாரி ரங்கேசபாத நகச்சந்திர சுதானுலேபாம் சுதானுலேபம் சம்பிராபிய சித்தகுலிகா இவ தாவகீனாக சம்சார சம்ஜ்வர ஜுஷாம் மணிபாதரக்ஷே சஞ்சீவனாய ஜகதாம் பிரபவந்தி முக்தாக.
மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷையே தாவகீனாக தேவரீருடைய முக்தாக முத்துக்கள் சித்த குலிகா இவ சித்து சித்த மருத்துவத்தின் மருந்து கோலிகள் என்று கொள்ளலாம். டேப்லெட்ஸ் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா புரியும் உங்களுக்கு, மாத்திரைன்னா புரியும். ஸோ மருத்துவத்தின் மருந்து கோலிகள், சித்த மருத்துவத்தின் மருந்து கோ கோலிகள் என்று சொல்லலாம். அவைகள் ரங்கேச ஸ்ரீரங்கேசனின் பாத நக சந்திர திருவடி நக சந்திரன்களின் சுதானுலேபம் ஒளி என்கிற அமுதத்தில் மூழ்கி ஊற வைத்து சம்பிராப்பிய உண்டாக்கப்பட்டவை. புரியுதா? தேவரீருடைய முத்துக்கள் சித்த மருத்துவத்தின் மருந்து கோலிகள் என்று கொள்ளலாம். அவைகள் ஸ்ரீரங்கேசனின் திருவடி நகச் சந்திரங்களின் ஒளி என்னும் அமுதத்தில் மூழ்கி ஊற வைத்து உண்டாக்கப்பட்டவை. அதனால் சம்சார சஞ்ஜ்வர ஜுஷாம், சம்சாரம் என்கிற ஜுவரம், அதில் வருந்தும் ஜனங்களுக்கு. சம்சாரங்கிறது ஒரு ஜரங்கிறவர், ஜுரம்னா நோய், டெம்பரேச்சர் உங்களுக்கு புரியும், ஃபீவர் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. சம்சாரம் என்கிற ஜுவரத்தில் வருந்தும் ஜனங்களுக்கு சஞ்சீவனாய ஒரு சஞ்சீவினி மருந்தாக ஜெகதாம் பிரபவந்தி இந்த உலகில் திகழ்கின்றன. புரியுதா? ஏன்னா அவைகள் பெருமானுடைய திருவடி நகச்சந்திரங்களின் ஒளியென்ற அமுதத்தில் மூழ்கி ஊற வைத்து உண்டாக்கப்பட்டவை. அதனால் சம்சாரம் என்கிற ஜுரத்தில் வருந்தும் ஜனங்களுக்கு ஒரு சஞ்சீவினி மருந்தாக இவ்வுலகில் திகழ்கின்றன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். ரங்கேசபாத நகச்சந்திர சுதானுலேபம் சம்பிராபிய சித்த குலிகா இவ தாவகீனாः சம்சார சஞ்ஜ்வர ஜுஷாம் மணிபாதரக்ஷே சஞ்சீவனாய ஜகதாம் பிரபவந்தி முக்தாः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.